இந்த வீடியோல நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். அந்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து சூரியன்ல புகை வருமா வராதா அப்படிங்கிற ஒரு டாபிக்கை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த டவுட் அப்படிங்கிறது இருக்கலாம். எனக்கும் இந்த டவுட் அப்படிங்கிறது இருந்துச்சு. இதை பத்தி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்கள்கிட்ட வந்து சொல்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்திருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோங்க தாராளமா வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஸ்கூல் புக்லையும் இதை பத்தின விஷயம் படிச்சிருப்பீங்க. படிச்சிருந்தாலும் புகை வருமா வராதா அப்படிங்கிறத அந்த புக்ல வந்து போட்டிருக்க மாட்டாங்க. அதை பத்தின விஷயத்தை தான் வந்து இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்போ நீங்க பூமியில இருக்கீங்க. பூமியில இருக்கும்போது ஒரு பொருளை வந்து எரிக்கிறீங்க. எரிக்கும் பொழுது அதுல இருந்து சாம்பல் வரும், புகையும் வந்து வரும். இதுவே வந்து விண்வெளியில ஒரு பொருள் எரிகிறது அப்படின்னா அதுல இருந்து புகை வருமா வராதா, அதுவும் முக்கியமா வந்து சூரியன்ல இருந்து வருமா வராதா அப்படிங்கிறதான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். முழுக்க முழுக்க இந்த வீடியோல சூரியனை பத்தி பார்க்க போறோம். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பூமியில நெருப்பு எப்படி உருவாகிறது, இது வந்து எப்படி வந்து உங்களுக்கு புகையை கொடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எடுத்துக்காட்டா பூமியில நம்ம ஒரு மரத்தை எரிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது எரியும் பொழுது நமக்கு ஒரு வேதியியல் எதிர்வினை அப்படிங்கிறது உருவாகுது. இந்த இடத்துல வேதியியல் செயல் அப்படிங்கிறது வந்து எரிபொருளாக மரமும் அதற்கு தேவையாக ஆக்சிஜனும் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டுமே வந்து சேர்ந்தாதான் வந்து நெருப்பு அப்படிங்கிறது உருவாகும். உண்மையிலேயே நீங்க பாக்குற புகை அப்படிங்கிறது கார்பனின் சிறிய துகள்கள், அதோடு வந்து எரியாத துகள்கள் மற்றும் சூடான காற்றில் மிதக்கும் சிறிய அளவிலான பொருட்கள் தான் வந்து நீங்க வந்து பாக்குறீங்க. முழுக்க முழுக்க அந்த மரம் 100% எரிஞ்சு முடிஞ்சிடாது. அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து எரியாம இருக்கும். அதை தான் நீங்க வந்து புகையா வந்து பாக்குறீங்க. உண்மையிலேயே சூரியன் வந்து நெருப்பு போல எரிவதில்லை. உண்மையிலேயே சூரியன் ஒரு வேதியியல் நெருப்பே கிடையாது. சூரியன்ல இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா பெரிய அணு உலை. நீங்க இந்த உலகத்துல பார்க்கக்கூடிய பெரிய பெரிய அணு உலைகளை கடந்து அது லட்சக்கணக்கான மடங்கு பெரிய ஒரு அணு உலை. இந்த மையத்துல மகத்தான ஒரு ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ரொம்பவே வலுவா இருக்கும். இதுக்கு தேவையான ஹீட் அப்படிங்கிறது இதற்குள்ளே வந்து ஜென்ரேட் பண்ணப்படுது. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஹைட்ரஜன் அணுவை உடைக்குது, உடைச்சு ஹீலியத்தை வந்து உருவாக்குது. இப்படி உருவாக்கும் பொழுது ஏற்படும் வெப்பம் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களை உடைக்க ஆரம்பிக்குது. அது திரும்பவும் ஹீலியமாக மாற்றப்படுது. இது தொடர்ந்து வந்து சூரியன்ல நடந்துகிட்டே இருக்கு. இது எப்போ ஸ்டாப் ஆகுதோ அந்த நேரத்துல சூரியன் வந்து மறைஞ்சு போயிடும். சூரியன் மறைஞ்சிட்டா இந்த உலகமே வந்து இருண்டு போயிடும். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தினால ஏற்படக்கூடிய ஈர்ப்பு சக்தி தான் பூமி, சந்திரன், புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களையும் தன்னுக்குள்ள பாத்தீங்கன்னா பிடிச்சு வச்சிருக்கு.
எப்ப இது வந்து ஸ்டாப் ஆகுதோ, இந்த சூரியன்ல நடக்கக்கூடிய இந்த நெருப்பு அப்படிங்கிறது எப்ப ஸ்டாப் ஆகுதோ, இந்த உலகம் அப்படிங்கிறது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இந்த சூரியன் நடக்கக்கூடிய ஒரு நெருப்பு அப்படிங்கிறது நெருப்பா இல்லை அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு புகையும் வந்து உருவாவது கிடையாது. இது நடக்கும் பொழுது மிகப்பெரிய அளவிலான ஒரு வெளிச்சம் வெப்ப வடிவுல வந்து நீங்க கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இருக்கும். இதற்கு ஆக்சிஜனே தேவையில்லை மற்றும் புகையும் உருவாகாது. பூமியில ஒரு பொருள் எரியணும் அப்படின்னா தான் ஆக்சிஜன் தேவைப்படுது. சூரியன் எரியறதுக்கு ஆக்சிஜன் தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஒரு அணு உலை அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு அணு உலை அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப சூரியன்ல இருந்து என்னதான் வரும் அப்படின்னா வந்து வெப்ப அலைகள் தான் வரும். அதுவும் எவ்வளவு ஸ்பீட்ல வரும் தெரியுமா? 1.6 மில்லியன் கிலோமீட்டர் பெர் ஹார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பீட்ல வந்து அங்கிருந்து வெளியே வரும். அதுல வந்து புரோட்டான்கள், எலக்ட்ரான்கள் எல்லாமே வந்து பூமியை நோக்கி வரும். பூமியை மட்டும் இல்ல, 360 டிகிரில சூரியன் வந்து 360 டிகிரில என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அத்தனை பொருட்கள் மீதும் போய் பார்த்தீங்கன்னா இந்த வெப்ப அலைகள் அப்படிங்கிறது வீசிக்கிட்டு தான் இருக்கு. அதுதான் நமக்கு வந்து சூரிய ஒளியாக வந்து பூமியில வந்து விழுந்துகிட்டு இருக்கு. இது அதிகமாச்சு அப்படின்னா வந்து அதை சோலார் ஃபிளேர் அப்படின்னு சொல்றோம், சோலார் புயல் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இது வந்து இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் எல்லாமே பாத்தீங்கன்னா சூரியன்ல ஏன் புகை வரல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல போட்டுக்கிட்டு தான் இருக்கும். சில கதைகளும் போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க. இவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.